ரமலான் வந்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுக்கு அல்லாஹ் எப்படியெல்லாம் திட்டம் போட்டிருக்கான், நாம் எப்படியெல்லாம் திட்டம் போடணும் அப்படின்றது தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொன்ன ஒரே மாதத்துடைய பெயர் ரமலான். சஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். அல்லாஹ் தாலா 4 மாதங்கள் புனிதமான மாதம்னு சொல்லியிருந்தாலும் கூட, ஆனால் ரமலானுடைய பெயரை மட்டும்தான் குர்ஆனில் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ இந்த ரமலான் எவ்வளோ கண்ணியம் வாய்ந்ததாக இருக்குது. அது மட்டும் இல்லை, யார் ரமலானை அடையிறாங்களோ அவங்க நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து நோன்பு வச்சாங்கன்னா அவங்களுடைய முன் பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கிறேன்னு சொல்கிறான். இன்னும் சொல்லி காமிக்கிறான், சின்னதாக ஒரு நன்மை செஞ்சாலும் சரி, நம்ம குர்ஆன் ஓதுனாலும் சரி, எல்லா விஷயங்கள்லையும் 10லிருந்து 700 மடங்கு வரை அல்லாஹ் தாலா நமக்கு நன்மையை அள்ளி வழங்கிக்கிட்டே இருக்கிறான் இந்த மாதத்தில். ஏன் இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தினுடைய வாசல்களையெல்லாம் திறந்து வச்சிடுறேன், நரகத்தினுடைய வாசல்கள்லாம் பூட்டிடுறேன்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். காரணம் என்ன? இப்போ 2 கதவு நமக்கு திறந்துருந்துச்சுன்னு சொன்னால் இந்த 2 கதவுக்குள்ளே மட்டும்தான் நமக்கு போக முடியும். ஆனால் அல்லாஹ் தாலா நரகத்துடைய கதவை அடைச்சிட்டு சொர்க்கத்துடைய கதவை திறந்து வைக்கிறான். நீ போகணும்னா சொர்க்கத்தில் மட்டும்தான் போகணும். ஏதாவது செய், சின்னதோ பெருசோ ஏதோ ஒரு காரியம் செஞ்சு உனக்கு நரகத்துடைய கதவு திறந்து இல்லை, நீ எப்படியாவது சொர்க்கத்துக்குள்ளே போயிடு. அது பெருசாக செஞ்சாலும் சரி, சின்னதாக செஞ்சாலும் சரி, எப்படி செஞ்சாலும் நீ சொர்க்கத்துக்குள்ளே போயிடு. அது மட்டும்தான் நான் உனக்கு திறந்து வச்சுருக்கேன், அதுதான் உனக்கான வழி, நீ அங்கே தான் போகணும், நீ என்ன மாதிரி செய், சின்னதோ பெருசோன்ற மாதிரி எப்படியோ செஞ்சு நீ இதுக்குள்ளே போயிடுன்றது அல்லாஹ் தஆலா நம்ம மீது எவ்வளோ இரக்கம் காட்டி இந்த சொர்க்கத்தினுடைய கதவை திறந்து வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்போ நம்ம என்னெல்லாம் காரியம் செய்யணும், அப்போது நம்ம எப்படியெல்லாம் நன்மை செய்யணும், குர்ஆனை அதிகமாக ஓதுவோம். இப்போது இன்றைக்கி என் பிள்ளைக்கு பர்த்டே அப்படின்னா நம்மள பலர் பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணக்கூடியவங்களாகவும் இருக்கும், இல்லைன்னா கூட குளிக்க வச்சு ட்ரெஸ்ஸை மாற்றுறவங்களாவது இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இன்றைக்கி என் பிள்ளையோட பர்த்டே அப்படின்னு ஒரு தாட் நினைவுபடுத்தக்கூடியவங்களாவது இருக்கும். எப்படி நமக்கு அந்த தாட் வருது? அப்போது இந்த ரமலானில் தான் இந்த குர்ஆனே அல்லாஹ் நமக்கு தந்தான். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குர்ஆனே ரமலானில் தான் அல்லாஹ் இறக்குனேன்னு சொல்கிறான். அப்போ இந்த ரமலானில் நம்ம குர்ஆனை அதிகம் நினைவுபடுத்தணும் தானே, அதிக அதிகமாக ஓதணும் தானே. அப்படி ஓதி வெற்றியை கொள்வோம். நேரத்தை வீணடிக்காமல் எல்லா நேரங்கள்லையுமே மார்க்கத்தோடு சம்மந்தப்படுத்தியே நம்ம இருப்போம். குர்ஆன் அதிகமாக ஓதுறது. இப்போது கிச்சனில் தான் எனக்கு ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி சூழ்நிலை இருக்குன்னா, கிச்சனில் என் ஸ்டிக்கி நோட்ஸ் இருக்குல்ல, ஸ்டிக்கி நோட்ஸில் தஸ்பீஹ் எழுதி வச்சுட்டு அங்கங்கே ஸ்டிக் பண்ணி வைங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல இருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அந்தந்த இடத்துல நீங்கள் ஸ்டிக் பண்ணி வைங்க. அப்போ பார்க்குற நம்ம மறந்துட்டோம்னா கூட பார்க்கும்போது நமக்கு நினைவு வரும். அப்போ நம்ம அந்த தஸ்பீஹை செய்வோம். ரசுல்லா சொன்னதாகவும் சரி, நபிமார்கள் சொன்னதாகவும் சரி, எத்தனையோ துவாக்களையும் எத்தனையோ தஸ்பீஹ்களையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்லேயே சொல்லி காமிக்கிறான். அப்போ அதெல்லாம் எழுதி வைங்க, அதெல்லாம் அதிகமாக நம்ம செய்வோம். அல்லாஹ்விடத்துல அந்த துவாக்களை அதிகமாக கேட்போம், அதிகமான துவாக்கள் கேட்போம். நம்முடைய தாய்மொழியிலேயே நம்முடைய ரப்புட்ட அதிகமான துவா கேட்போம். தர்மம் அதிகமாக செய்வோம். எவ்வளோ அளவுக்கு தர்மம் செய்ய முடியுமோ அவ்வளோ அளவுக்கு தர்மம் செய்வோம். நம்முடைய ஜக்காத்து கொடுக்க வேண்டிய ஜக்காத் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ரமலானில் கொடுங்க. ஏன்னா ரமலானில் அதிகமான நன்மை அல்லாஹ் தஆலா தர்றேன்னு சொல்கிறான். அப்போது ரமலானில் நம்முடைய ஜக்காத்தையும் கொடுத்து முடிக்கிறதுக்கான உதவியை அல்லாஹ் நமக்கு செய்யட்டும், அதையும் நாம் செய்வோம், கொடுப்போம். இதை தாண்டி நான் என்னுடைய பொழுதை விஜய் டெலிவிஷனோட ப்ரோமோ, ஜீ தமிழோட ப்ரோமோ, ஷார்ட்ஸு, யூடியூபோட ஷார்ட்ஸு, இன்ஸ்டாகிராமோட ரீல்ஸுன்னு தான் என்னுடைய நேரத்தை கழிப்பேன்னா அப்போது அல்லாஹ் தாலா சொல்கிறான், வீணான காரியம் செஞ்சுட்டு நோன்பு வைக்கிறவங்கள நோன்பு எனக்கு வேணான்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போது நம்முடைய ரமலானை கரெக்டான வேலை கொண்டுட்டு போவோம், மார்க்கத்தின் அடிப்படையில் கொண்டுட்டு போவோம். நிறைய துவா சொல்லி கொடுப்போம் பிள்ளைங்களுக்கும் சரி, பிள்ளைங்களுக்குமே நிறைய குரானை சொல்லி கொடுப்போம். ஏதாவது ஒரு சூறா எடுத்துக்கோங்க, இது என்னுடைய பிள்ளைக்கு இந்த ரமலானில் நான் சொல்லி கொடுத்துடணுன்ற நியத்து வைங்க. அப்படி சொல்லி கொடுத்து நம்ம சொல்லும்போது அது நமக்கு சதக்கத்துல் ஜாரியாவும் இருக்குது. இப்போ நான் என் பிள்ளைக்கு ஒரு சூறாவை இந்த ரமலானில் நான் சொல்லி கொடுக்குறேன்னா அப்போது என் பிள்ளை அந்த சூறாவை படிக்க ஆரம்பிச்சிட்டான், அவன் கற்றுக்கிட்டான். அதை அவன் அவனுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் போது நான் மௌத்தா போனாலும் எனக்கு பின்னாடி அந்த பிள்ளை அந்த சூறாவை சொல்லும் போதெல்லாம் அந்த நன்மை எனக்கு கிடைக்கும். அப்போது தன்னுடைய பிள்ளைக்கு ஒவ்வொரு ரமலான்லையுமே இந்த மாதிரி எல்லா நேரமும் சொல்லுங்கள். ரமலானில் இந்த மாதிரி குடும்பத்தினர் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு சொல்லும்போது அவங்க ஆர்வமாக அதை செய்வாங்க. அப்போது நம்முடைய ரமலானில் நாம் சிந்திக்க வச்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் நியத்து என்னென்னா, இது நமக்கு கடைசி ரமலானாக இருந்துட்டால் நாம் என்ன செய்வோம், அப்போ எப்படியெல்லாம் நன்மையை திரட்டுவோம், அது மாதிரி நிறைய நன்மைகளை செஞ்சு நோம்பாளிகளுக்கு திறக்கப்படும் சொர்க்கத்தின் வாசல் இருக்கு இல்லையா, ரய்யான், அதனோட வழியாக அல்லாஹ் தஆலா நம்மளை நுழைய வைக்கணும்னு துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.